Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். Herkimer Diamond பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் வரக்கூடிய இந்த அழகான bracelet தான் Herkimer Diamond. இதில் சின்ன சின்ன டைமண்டுக்கு ஈக்குவலான எனர்ஜிஸ் கொண்டது இது. டைமண்டை என்னால் அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த கண்டிப்பாக இந்த Herkimer Diamond ட்ரை பண்ணுங்கள். அதற்கு ஈக்குவலான பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். சரியா? இது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன துகள்களால் இருக்கும். அத்தனை ஷைன், அத்தனை அழகான ஒரு Herkimer Diamond. இது பிரேஸ்லெட், பிரேஸ்லெட்டாகவும் போட்டுக்கலாம், இல்லை கழுத்தில் நெக்லஸாகவும் போட்டுக்கலாம். அத்தனை அழகாக இருக்குது. இது ஸ்டைலாகவும் போட்டுக்கலாம். நீங்கள் ஸ்கூல் படிக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் ஐயோ எனக்கு இவ்வளோ பெரிய பிரேஸ்லெட்லாம் போட்டால் எனக்கு அசிங்கமாக இருக்கா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி இந்த குவாட்ஸ் பேஸ் தான் இந்த Herkimer Diamond. அதனால இந்த குவாட்ஸ் Herkimer Diamond நீங்கள் போட்டுக்கும் போது diamond என்னெல்லாம் வேலை செய்யுமோ உங்கள் ராசிக்கு ஏற்பவோ இல்லை உங்களுக்கு ஒரு ஏதான ஒரு அதிர்ஷ்டம் வேணும் அப்படின்னு சொல்லும் போதும் இதை அணிஞ்சு கொள்ளலாம். இதில் என்னென்னா diamond நீங்கள் தப்பாக செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ் எஃபெக்ட் கொடுக்கும், இது கொடுக்காது. ஸோ அதனால சேஃப் அண்ட் சவுண்ட்.